கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த காலை வேளையிலே நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்தோமானால், அதாவது அவரிடத்தில் நம்முடைய விண்ணப்பத்தை முறையிட்டோமானால், கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை என்ன செய்வாராம்? ஏற்றுக்கொள்வாராம். அதிகாலையில் எழும்பி நாம் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது, அவருடைய நாமத்தை நாம் துதித்து பாடும் பொழுது அந்த இடத்திலே பிரசன்னம் இறங்கி வருவதை நாம் உணர முடியும். கர்த்தரை நோக்கி விண்ணப்பத்தை நாம் ஏறெடுக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய ஜெபத்தை அவர் என்ன செய்வார்? ஏற்றுக்கொள்வார். சங்கீதம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என்று எழுதப்பட்டுள்ளது. கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார். நாம் நம்மை தாழ்த்தி அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது நம்முடைய விண்ணப்பத்தை என்ன செய்வாராம்? கர்த்தர் கேட்டு நம்முடைய ஜெபத்துக்கு பதில் தருவாராம். என்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லையே, என்னுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையே, எனக்கு இந்த தேவை இருக்கிறது, எனக்கு இந்த வியாதி இருக்கிறது, எனக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது, உபத்திரவங்கள் இருக்கிறது, பிசாசின் போராட்டங்கள் இருக்கிறது என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? அதிகாலையில் எழும்பி கர்த்தருடைய சமூகத்தை தேடுங்கள். அவர் உங்களுடைய விண்ணப்பத்தை என்ன செய்வார்? கேட்பார். கேட்டு பதிலளிப்பார். நீங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலையை பெற்று மனமகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். ஜெபம் செய்வோம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, நாங்களும் காலை வேளையிலே எழும்பி உம்மை துதிக்கவும் உம்மை ஆராதிக்கவும் எங்களுக்கு கிருபை தாருங்க. உம்முடைய சமூகத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.